ஹலோ கைஸ், இன்றைக்கி நான் உங்களுக்காக ரம்யான்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணுக்கு தன்னுடைய கனவுல அம்மன் சொன்ன வார்த்தையினால தன்னுடைய வாழ்க்கையை என்ன மாதிரி மாறுச்சுன்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ரம்யான்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணோட வீடு பக்கம்தான் ஒரு பெரிய அம்மன் கோயில் இருந்திருக்கு. இந்த கோயில் எவ்வளோ வருஷம் பழமையானதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த கோவிலோட கதைகள் மூத்தவர்கள் சொல்வது ரொம்பவுமே வழக்கம். அப்படிதான் ஒரு சித்தர் அந்த இடத்துல தவம் செஞ்சாருன்னும் அவருடைய கனவுல அந்த அம்மன் ஜோதியா தோன்றியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல அம்மனுக்காக கோவில் கட்டப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் பெரியதாக இல்லை, ஆனா இந்த கோவில் சுமார் 10 அடி நீளமுள்ள கருங்கல்லால கட்டப்பட்டிருக்கு. ஒரு மழைக்கால இரவுல வெளியில மின்னல் இடியோட பெருசா மழை பெய்திருக்கு. அந்த சமயத்துல ரம்யாவுக்கு தூக்கமே வரல. திடீர்னு ஒரு கனவு. அந்த கனவுல கோவிலோட முன்னாடி அவ நிக்கிறா. அதுக்கப்புறமா கோவில் கதவு தானாகவே திறக்கப்படுது. அதுல ஒரு சுடர் வெளிச்சம் அவளுக்கு தெரியுது. அந்த சுடர் வெளிச்சத்துல ஒரு பெண் உருவம் தெரியுது. அந்த பெண்ணோட முகம் பனிக்களால மறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை காப்பாற்று, எனது தீபம் அணையக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம், வந்தது பெண் இல்லை அம்மன் சொல்லிக்கிட்டு. ஸோ ரம்யா முழிச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவளோட இதயம் பலமா துடிக்குது. இது சாதாரண கனவில்லை அப்படின்னு அவ உணர்ந்துக்கிறா. அதுக்கு அடுத்த நாள் அவ விசித்திரமான சம்பவங்கள் அவளுடைய ஊர்ல நடக்க ஆரம்பிக்குது. எதனால அப்படின்னா, இந்த கோவில்ல இருக்கிற தீபம் கொஞ்சம் கொஞ்சமா அணைஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த கோவில் அம்மன் கொடுக்குற அறிகுறிகளாக தான் இது இருந்துச்சு. இது என்னவெல்லாம் அப்படின்னா, இரவானலி கோவிலோட மணி சத்தம், ஆனா அங்க யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு வெள்ளை உருவம் அங்கும் இங்கேயுமா நடக்கிறத அவளால தெளிவா பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கதான் ஒரு நாள் ரம்யா கோவிலுக்கு போறா. அந்த சந்தி முன்னாடி ஒரு சிவப்பு பூ கீழே விழுந்திருக்கிறத பார்க்கறா. ஸோ அதுக்கப்புறமா அவ ரொம்ப ரொம்ப பயப்படுறா. அந்த டைம் பார்த்தா மின்சாரம் கட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து ஒரு அமாவாசை இரவு, காற்று கூட இல்லை, மரங்கள் ஒரு அசைவும் இல்லாம அமைதியா இருக்கு. ரம்யாவுக்கு சுத்தமாவே தூக்கம் வரல. திரும்பவும் அந்த சுடர் அவளுடைய கனவுல தோன்றி என்ன சொல்லுது அப்படின்னா, இன்று வா, என் தீபம் அணையக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஸோ இதனால அவ என்னடா அம்மன் திரும்பவும் இப்படி வந்து நம்ம கிட்ட சொல்றாங்களேன்னு சொல்லிக்கிட்டு வேக வேகமா அந்த கோவிலுக்கு ஓடி அந்த கதவு பக்கம் போறா. கதவு தானாகவே திறக்குது. உள்ள போய் பார்க்கறா. அந்த தீபம், அதாவது அம்மனுக்கு ஏற்றிய தீபம் கொஞ்சம் கொஞ்சமா அணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அவ போய் பிரகாசம் மூட்ட வைக்கிறா. பக்கத்துல ஒரு இருண்ட நிழல் அவளுக்கு முன்னாடி தோன்றுது. ஆனா என்னதான் அவளுக்கு பயம் இருந்தாலுமே அம்மனை நினைச்சுக்கிட்டு முழு மனதோட தீபத்தை ஏத்துறா. தீபமும் நல்லாகவே ஒளிருது.
மறுநாள் பூசாரி வந்து, நீ இரவில் அந்த அம்மனுக்கு தீபம் அணைக்க விட்டிருந்த, அதாவது அதை அணைஞ்சிருந்த அப்படின்னா கிராமத்துக்கு ஒரு பெரிய துயரம் ஏற்பட்டிருக்கும், அதனால நீ அதுலேருந்து காப்பாற்றிருக்க, உன் அம்மன் அருள் எப்போதுமே இருக்குது, அதனால தான் உனக்கு வந்து இந்த விஷயத்த அம்மன் சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா அந்த கோவிலோட தீப பராமரிப்பாளராக மாறுதா. இன்றைக்குமே அந்த கிராமத்தில் தீபம் எரிகிற வரை அந்த ஊர் பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ கைஸ், இந்த ஒரு ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன மாதிரி கதை வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.